கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை ஆத்தும ஆதாயம் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தி கேளுங்கள். இனி காலம் செல்லாது, மனம் திரும்புங்கள், ஆயத்தமாயிருங்கள், அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கத்துணையாய் பக்கபலனாய் உங்கள் பக்கத்திலேயே கர்த்தர் எப்போதும் இருப்பார். நல்ல காரியங்களையும் செய்து முடிப்பார். விசேஷமாக நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் மீண்டுமாக உங்கள் சிந்தனைக்கு. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, உலகத்தில் எல்லாருக்கும் ஆபத்து வரும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும், நிந்தை வரும், அவமானம் வரும். எல்லாத்தையும் மேற்கொள்ளக்கூடிய மகிமையும் கனத்தையும் பலத்தையும் கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு கொடுத்து உங்களை பாதுகாப்பார். கர்த்தருக்கு செவி கொடுக்கிற நீங்கள் எப்போதும் பாக்கியவான்கள். ஆபத்து வரும், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லியிருக்கிறார். ஆபத்திலே நான் உன்னோடு கூட இருந்து உன்னை தப்புவித்து உன்னை கனப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக எதை குறித்தும் கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய பராக்கிரமும் உங்களை வழி நடத்தும். கர்த்தருக்கு செவி கொடுக்கிற நீங்கள் எதற்கும் பயப்படாதிருங்கள். மகிமையின் தேவன் மகிமைக்குள்ள உங்களை கொண்டு போவார். கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் எப்போது இருக்கிறீர்கள். தேவ மகிமையும் தேவ வல்லமையும் உங்களை பின்தொடரும். எதை குறித்தும் பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். God bless you. God bless you.